Sri Sakthi Manickam Trolley and Wheel, Salem பழைய பஸ் நிலையம் அருகில் அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம் சார். இன்றைய தயாரிப்பு பார்த்தீங்கன்னா சார், சாமி ஊர்வலம் செல்லும் சப்பரம் மற்றும் சகடை என்ற சொல்லக்கூடிய இந்த ஊர்தி தயாரிக்கப்பட்டு இன்று அவங்களுடைய ஆலய நிர்வாகஸ்தர்கள் மூலம் நல்ல முறையில் பூஜை செய்து வழி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த பதிவு மூலம் தாங்கள் அறியலாம் சார். இந்த வேலைவாய்ப்பு வழங்கிய இந்த ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் தர்மகர்த்தா மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் எங்களது சக்திமாணி ட்ராலியின் சார்பாக மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ட்ராலினுடைய அளவு பார்த்தீங்கன்னா சார், 5 அடி அகலம், 8 அடி நீளம், இந்த உயரம் 3 அடி சார். இந்த டயர் பார்த்தீங்கன்னா 600க்கு 16 ஜீப் ரீபட்டன் டயர் மற்றும் 50 mm ஆக்சல் கொண்ட சதுர இருசு கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா 2 3 mm diamond sheet மற்றும் 3க்கு 1.5 பாச்சனல் கொண்டு தரமான முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது என்பதை மீண்டும் கூறிக்கொள்கிறோம். இந்த வேலைவாய்ப்பு வழங்கிய ஊர் பொதுமக்களுக்கு எங்களது சக்தி மாணிக்கம் ட்ராலின் வீல்ஸின் சார்பாக மீண்டும் நன்றி கூறி உங்களை மற்றொரு இணையதளத்தில் சந்திக்கும் வரை Mister DM Selvam, Mister M Damu Prakash. நன்றி, வணக்கம்.
மேலும் அனைத்து விதமான ட்ராலிகளும் தங்களின் தேவைக்கேற்ப ஆர்டரின் பேரில் செய்து தரப்படுகிறது. இங்ஙனம் Sri Sakthi Manickam Trolley and Wheels, Salem பழைய பேருந்து நிலையம் அருகில்.